இடிச்சு இடிச்சு ஏதாவது மோதி வீங்கி போச்சுன்னா என்ன பண்ணுவேன் நானு? அதுக்கப்புறம் எப்படி நான் சரி பண்ணுவேன்? ஒரு ஆம்பளை வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க.
இதுக்கு தானே
யோசிக்காம பண்றதுனால பல பெண்கள் இப்ப நடுத்தருவுல நிக்கிறாங்க தெரியுமா?
ம் நாங்க பண்றதுனால.
ஆமா ஆமா.
ம்
ஒரு ஆம்பளை பொம்பளை பிள்ளை இவ்வளவு பெரிய உசரமா ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிறேனே, இந்த பிள்ளை நிக்குதே, சரி ஒதுங்கி போவோம்.
பேசுற இரு, என்னை பாரு, பேசுற பிரச்சனை கிடையாது. முதல்ல எந்திரிச்சு நின்று பேசு.
ஏய் எந்திரிச்சவே நிக்கிறேன், அவ்வளவுதான் எந்திரிக்கும் எனக்கு.
ஒசரமே அவ்வளவுதானே?
ஆமா அவ்வளவுதான் எந்திரிக்கும்.
முதல்ல என்ன கேட்டா வந்து இடிச்சா வீங்கிருமா?
ஆமா
இதுக்கு அங்கிட்டு எங்கடா வீங்குறது? இதுக்கப்புறம் வீங்கினாக்க வெடிச்சிரு போல இருக்கு. நல்லா நல்லா டிஸ்டிக்கு சுத்துற பூசணிக்காய் மாதிரி வந்து இருந்துக்கிட்டு, நல்லா சின்டாக்ஸ் டேங்க் மாதிரி வந்து இருந்துக்கிட்டு நீ எல்லாம் பேசுற.
வீங்கினது காரணம் யாருன்னு கேளுங்க. ஏய்
நீ எல்லாம் ஆம்பளை தானா?
ஏண்டா?
சோத்த திங்கிறியா வேற எதுவும் திங்கிறியா?
ஏய் ஏன்
தீய திங்கிறாரு.
இவ்வளவு ஆண் இவ்வளவு ஆண் வர்க்கம் இருக்க, நம்ம ஆண் வர்க்கத்துல ஒரு கேவலம் இல்லை. இதெல்லாம் போய் போய் ஒரு பொம்பளை புள்ள நெஞ்ச பிடிச்சி தள்ளுது, பதிலுக்கு நெய்யை பிடிச்சி தள்ளியா?
ஏன் அதுக்கு என்ன பண்ணணும்? எதுல இல்லைன்னா நெஞ்ச பிடிச்சா? ஏண்டா ஏன் நான் அந்த நான் அந்த பிள்ளை என்னை நெஞ்ச பிடிச்சி தள்ளுனுச்சு, நான் அந்த பிள்ளை நெஞ்ச பிடிச்சி தள்ளிட்டு போக்சோ சட்டத்துல நான் உள்ள போகணும்.
அல்ல
நீ ஒட்டே உள்ள போயிட்டு வாமா, நாங்க நல்லா இருப்போம்.
ம் நான் உள்ள போறதுலயே ஆசையாடுறா. ஏய் ஏமா முதல்ல மரியாதை கொடுத்து பேசு.
மரியாதை கொடுத்து நீங்க போல பேசுங்க. நான் எப்பயுமே ஆம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து தான் பேசுவேன்.
ஐயோ கடவுளே. ஆமா ஆமா, முதல்ல மரியாதை பேசாத. ஆம்பளை எப்போதுமே மேல.
எப்பயுமே பொம்பளை தான் மேல.
ஏ ஆம்பளை தான் மேல.
ஆ பொம்பளை தான் மேல.
ஒழுங்கா பழைய குஞ்சியை குடிச்சு போட்டு வீட்டுல படுத்து தூங்கி இருந்திருக்கலாம்.
பழைய குஞ்சா கஞ்சியா?
பழைய குஞ்சி இல்லடி, பழைய கஞ்சி. என்ன இப்ப ஆம்பளை தான் மேல.
ஆ சரி.
என்ன ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏன் சொல்றீங்க?
ஆம்பளை எதை வேணாலும் பண்ணுவோம்.
பெண்கள் தான் எதை வேணாலும் பண்ணுவோம், பெண்கள் என்ன வேணாலும் செய்வோம்யா.
ஏ ஆம்பளை என்ன வேணாலும் செய்வோம். எங்க இவ்வளவு வர்க்கம் உட்காந்துருக்கு, காப்பாதுதா காப்பாதுலையா என்ன என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
அதை விட பரவாயில்ல, இங்க பாரு எவ்வளவு உட்காந்துருக்கு. இது என்ன பண்ண தெரியல, எல்லாம் கும்மி அடிச்சு போய் டயர்டில் உட்காந்துருக்குது வேற.
ஓ வர்க்கத்தை பத்தி நான் ஓ வர்க்கத்தை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். நான் வந்து முதல்லயே எவ்வளவு கிளப்பி பார்த்தேன், அசைய மாட்டேன்ருச்சே.
கிளம்பு.
இதுக்கு அசையாத கூட்டம்.
ஆமா, அப்படி இருக்கும் போதே ஒரு வாய் பேசுறீங்களே, ஆம்பளை என்ன வேணாலும் செய்வோம் இல்ல.
ஆ சரி, பொம்பளை பிள்ளை தான் என்ன வேணாலும் செய்வோம்.
நாங்க கார் ஓட்டுவோம், நான் பஸ் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் பத்து பொம்பளைய ஓட்டுவேன்.
நாங்க தான் கார் ஓட்டுவோம், நான் தான் பஸ் ஓட்டுவேன், நான் தான் லாரி ஓட்டுவேன், நான் தான் பைக் ஓட்டுவேன், நானும் பத்து ஆம்பளை ஓட்டுவேன்.
அண்ணே பத்து பேர் வாங்கினேன்.
அண்ணே பத்து பேர் வாங்க, லைனை மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் வந்து சட்டுப்புட்டுன்னு போய்கிட்டே இருக்கணும். சீக்கிரம் வாங்க, பின்னாடி வந்துருங்க எல்லாரும். வாங்க பத்து பேர்.
ஏண்டா ரூ ஏண்டா ரூபா, இது என்னடா பொது சொத்தா?
என்ன பண்றது, அப்படிதான் ஆயிடுச்சு நிலைமை.
ஏ இப்ப வாய்க்கு வாய் பேசுற எது வேணாலும்.
ஏங்க இப்ப போட்டி நோட்டை எல்லாமே செஞ்சுதானே ஆகணும், அதனாலதான். வேற என்ன போட்டி போட்டி.
என்னங்க என்ன பண்ணணும்? போட்டியெல்லாம் போட்டு போட்டு அழுத்து போயிட்டேமாண்ணா. இங்க வாங்க. இப்ப எதுவுமே என்னவா இல்ல சொன்னீங்களே, சொல்லுங்க.
நீ பல பேரு கூட போட்டா அப்படிதான், ஒரு ஆளு கூட போடணும். ஒண்ணும் இல்லை சொல்லுங்க, இல்ல சொல்லுங்க, இல்ல சொல்லுங்க, நீங்க பேங்க, நீங்க பேங்க.
இல்ல சொல்லுங்க நீங்க. இல்ல நீங்க சொல்லுங்க. என்னது பல பேரை போட்டா அப்படிதான் ஒரு ஆளோட போடணுமா?
ம்
பல பேரை போட்டனாலதான் இங்க வர்றோம் நாங்க, இல்லைன்னு வச்சுக்க வர முடியாது.
ம்
சரியா? இப்ப நான் எதை பேசினாலும் பேசுவேன்.
நானும் எது வேணாலும் பேசுவேன்.
நான் இருக்கும்பே, நான் மேடும்பே, நான் சு நான் இரவும்பே, நான் சூரியம்பே, நான் ஒண்ணும்பே, நான் அதும்பே, நான் ஆம்பே.
நான் இல்லன் பை, நான் பள்ளன் பை, பள்ளம், நான் பகல் பை, நான் சந்திரன் பை, நான் ரெண்டன் பை, நான் இதன் பை, நான் ஊ என்பேன்.
போய் செய்ய போ.
ஏய் ஊ என்பேன், ஊ பிளஸ் என்பேன்.
நான் பெரிய மண்டை, நீ பெரிய, நான் பெரிய கண்ணி, நீ பெரிய.
நான் பெரிய தொண்டை, நான் பெரிய
சொல்லு சொல்லுதா.
கனவு கண்ணி,
ஏய் ஆல்ரவுண்டுக்காரா செவனேன்னு இருந்துக்க.
பொம்பளை பிள்ளைன்னா கொஞ்சம் அப்படிதான் இறக்க இருக்கணும்ல.
ஏற்கனவே இறங்கி போய் தாண்டா எனக்கு. நான் பெரிய கெளுத்தி, நீ பெரிய.
நான் பெரிய வளர்த்தி.
சொல்லு. ஏன் யாரு என்ன உலகத்துக்கே அடுக்காத பொய்யிடாது.
நான் தான்.
என்ன நான் பெரிய காலு, நீ பெரிய சொல்லு சொல்லு.
நான் பெரிய வாலு வாலு உள்ள இருக்கு, மடிச்சு வச்சிருக்கேன்.
எங்க காட்டு திரும்ப? அடே அப்பா, அதான்டா ரொம்ப வெயிட்டா இருக்கு. முதல்ல பொம்பளை பிள்ளை ஏன் தெரியுமா அப்படி பேசக்கூடாது?
ஏன்
ஆம்பளை வந்து இல்லாத இடமே கிடையாது.
பெண்கள் இல்லாத இடமே கிடையாது.
ஆம்பளை எதை வேணாலும் சாதிப்போம்.
பெண்கள் தான் எதை வேணாலும் சாதிப்போம்.
ஏன் சாதிக்கிறீங்க? என்னத்தை சாதிக்கிறீங்க?
என்ன நீங்க என்னதான் சாதிச்சு கிழிக்கிறீங்க?
அந்த காலத்துல பெண்கள் இருந்தாங்க பாத்தியா?
என்ன
எங்க அப்பத்தாவெல்லாம் எப்படி உட்கார்ந்து இருக்குன்னு அப்படி பதினாறு முழம் சேலையை கட்டி அப்படி ஒத்தரை ரூபாய் சைஸுக்கு பொட்டை வச்சு நடந்து வந்துச்சுன்னா அப்படி பார்க்கவே மகமாய கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும்.
என்ன என்ன உன் ஆயா உன்னைய குண்டிய திருப்பிக்கிட்டு பாக்குது?
அடிச்சவனேன்னு இப்படி டயலாக்க மறந்துடுவேன். என்ன எது எதுலடா விட்டேன்?
சரி வாயில விட்டீங்க.
என் வாயில விடுறதே இருக்க. என்ன அந்த பெண்கள்லாம் வந்தாங்கன்னா அப்ப எல்லாம் பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க இருந்தா பார்த்துட்டான் பைய பைய பைய
சரி போங்க போங்க, மெதுவா போ.
அதான் மெல்ல நட மெல்ல நட.
எல்லாரும் என்ன இதுக்குள்ளேயே போறீங்க?
பைய போங்க. இது திருச்சி பைபாஸ் போல இருக்கு. சரியா? இப்ப இந்த பெண்கள் இருக்கீங்க, இந்த பெண்கள்லாம் உடை போடுறீங்களே, நீங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைகளா?
ஆ, சரி. ஆமா ஆமா, பொம்பளை பிள்ளை தான்.
இப்ப உடை வந்திருக்கா மாப்பிள்ள? புருஷங்கார எவ்வளவு கஷ்டப்பட்டு தீபாவளி பொங்கலுக்கு கந்து வட்டி கடை வாங்கி பத்து புடவை எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒரு ரெண்டு நைட்டி எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிற இந்த நைட்டி நைட்டின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த நைட்டி எதுக்கு போடுறது?
ஆமா, எதுக்கு போடுறது?
ராத்திரில சுதந்திரமா தூங்குறதுக்கு வெள்ளைக்காரன் அவன் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சதுதான் நைட்டி.
ஆ சரி, பகட்டி.
அது நைட்ல போட்டா அதுக்கு பேரு நைட்டி, பகல்ல போட்டா பகட்டியா?
ம் பகல்ல போ.
என்னாட்டி?
பகல்டி
இன்னொரு உடை ஒண்ணு போடுறீங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, சுடிதார், துப்பட்டா.
சுடிதார். அந்த சுடிதாருக்கு மேல ஒண்ணு போடுவாங்க, அதுக்கு பேர் என்ன?
துப்பட்டா.
யாரடா?
எல்லாரும் என்னைய துப்புங்க.
துப்பட்டா போடணும். எங்க நீங்க துப்பட்டா போடுவீங்களா?
சாய் போடுவினி போடவா?
எங்க துப்பட்டா போட்டு காட்டுங்க. ஆ போடுங்க.
இப்போ உள்ள ஃபேஷன்ல நான் இப்படிதான் போடுவேன்.
அதான் எல்லாம் பாத்துக்கங்க.
போடவா?
ஆ போடு. துப்பட்டா போட்டுட்டு பொம்பளை பிள்ளை எப்படி நடந்து வரணும் நடந்து காட்டு.
நடக்கட்டுமா? எல்லாரும் போடுறது, நான் போடுறது இப்படிதான்ப்பா போடுவேன்.
நீ போடுறது போடு.
நான் கரெக்டா தப்பா போடவா?
ஆ போடு போடுறோம்.
நான் போடுறது
ஏன் கரெக்டா தான்டா போடுவோம். போடுறா எல்லாம் நீ போடு நடடா. ஊருக்கே டிஸ்டி கழிச்ச மாதிரி ஆயிடுச்சா. வந்தாங்க. இங்க இங்க வா.
திரும்ப மாடு.
பொம்பளை பிள்ளைங்க சால் இப்படி தான் போடணுமா?
ஆமா, சொல்லி கொடுங்களேன்.
ஓ முகரைய பாரு. பொம்பளை பிள்ளை மூணு விதமா சால் போடணும். எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி
முத முதல்ல பொம்பளை பிள்ளை பன்னெண்டாவது படிக்க போற பிள்ளை, வயசுக்கு வந்த பிள்ளை எப்படி தெரியுமா போடணும்? இங்க பார், இங்க பாருமா. இதை தூக்கி இப்படி போட்டு என்ன, இதை தூக்கி இப்படி வி வடிவத்துல போடணும்.
சொல்லி தொலை. ஆ
சரியா தப்பா தான்?
சரி
ஏ யாரா சொல்லி சொல்லி கொடுத்து ஆறுமுகம், ஆறுமுகம் சொல்லிட்டாரு. Very good. இப்படி போடணும்.
சரி.
ஏன்?
ஏ ஏய் ஆ
அப்ப சின்னதா இருக்கும். ஏய் புள்ள சின்னதா இருக்கும். அதே மாதிரி காலேஜுக்கு போற பிள்ளை எப்படி தெரியுமா போடணும்? அதை தூக்கி இப்படி ஒன் சைடா போட்டு ஒன் சைடா போடணும்.
எப்படி போடணும்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
அப்ப பெருசாயிரும் புள்ள காலேஜுக்கு போற அளவுக்கு.
சரி, என்னது? ஆ எப்படி?
இதே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? மொத்தமா விரிச்சிடணும்.
ஏய்
இல்ல இல்ல சாலை விரிச்சிடணும்டா. விரிச்சு இப்படி போட்டு மூடிடணும். ஏன்?
ஏய் ஏய் தாலி கயிறா
அப்ப தொங்கிரும். தாலி கயிறுத்தா. ஆமா, அந்த சாலை போட்டுக்கிட்டு எப்படி தெரியுமா பொம்பளை பிள்ளை நடக்கணும்?
எப்படி நடக்கணும்?
எப்படி நடக்கணும் பாரு. இப்ப பாரு எப்படி ஏன்டா அந்த அநியாயம் பண்றீங்க? எப்படி நடக்கணும்னு பாத்துக்க.
எப்படி கலப்புறாங்க?
இழப்பு உண்டாகுது மாப்பிள்ள. ஏய் இழப்பு உண்டாகுதுடா. எப்படி பொம்பளை பிள்ளை நடக்கணும்? இங்க பாரு.
ஆஹா. ஆமா, அச்சேசன் அதே மாதிரி இருக்கவங்க.
விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும். என்ன இப்படி நடக்கணும்? ஆனா நீங்க எப்படியா நடக்கிறீங்க?
சரி, எப்படி நடக்கலாம்?
இந்த சாலை தூக்கி இங்க போட்டுக்கிட்டு ஹெட்லைட்டை காட்டிக்கிறது. இதுல செருப்பு ஒண்ணு வந்திருக்குடா. அப்ப அதுக்கு பேர் என்ன?
ஐ ஹீல்ஸ்.
அது தமிழ்ல என்னது? குண்டி தூக்கி செருப்பு.
ஐ
இது போட்டோன்னே சும்மா இருக்க குண்டி பிழுக்குன்னு தூக்கிக்கிறது. இதை போட்டுக்கிட்டு உங்க நடைய பார்க்கணுமே. அடடா, பின்னி விடுவாளுங்க. இங்க இரு, நடை எப்படிக்கிற? இங்க இரு. நாகரிகத்துல நாயை விட்டு உழப்ப விட எங்க என் ஆண் வர்க்கத்தை பத்தி ஒரு குறை சொல்லு பார்ப்போம்.
நாயை விட்டு உழப்பணும். ஏன் சொல்லட்டுமா? இப்ப கூட தான் இவங்க என்னமோல ஒரு இவங்கெல்லாம் இல்ல, இந்த சின்ன பசங்களை சொல்றேன். அது என்ன லோகிப்பு பேண்டா, லோகிப்பு பேண்டா பாதி குண்டி தெரியுது, உள்ள போட்டிருக்க பூமேக்ஸ் சட்டி முதற்கொண்டு தெரியுது. அதுக்கு பேரு லோகிப்பு பேண்ட், பாதி குண்டி தெரியுற மாதிரி.
இருவரே
பஸ் ஸ்டாண்ட்ல இப்படி உட்காந்துருக்காங்க, குண்டினே இப்படி இறங்கிருச்சு பேண்ட், எல்லாம் அப்படிதானே தெரியுது.
நீ ஏன் குண்டிய போய் பாக்குற? நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த பாசி இந்த பாசி வாங்கின இல்ல, பாசி எவ்வளவுக்கு வாங்கினேன்?
ஆமா, நான் அவங்கள ஓசி வாங்கினேன், வாங்கல ஓசி வாங்கினேன்.
ஏய் எவ்வளவுக்கு வாங்கினேன்? சரி ஓசி வாங்கினேன். இந்த ஜாக்கெட் போட்டிருக்கீல்ல, இது எவ்வளவுக்கு தச்ச?
ம் ஆமா, ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபா.
ஆ
சரி இந்த தோடு வாங்கின இல்ல, எவ்வளவுக்கு வாங்கினேன்?
அது இரநூறுவா.
எதுக்கு வெளியில போட்டிருக்க? எல்லாரும் பார்க்கணும்னு.
ஆமா,
நீ இருநூறு ரூபாய்க்கு வாங்கின தோட்டம் நீ வெளியில போட்டுக்கிட்டு வர்ற, செயினை வெளியில போட்டு வர்ற. ஐநூறு ரூபாய்க்கு நாங்க பூமார்க்கு சட்டி வாங்கியிருக்கோம், அதை நாங்க காட்டுறதில்ல எல்லாட்டையும். இங்க பாருங்க சட்டி போட்டிருக்கோம்னு இவ்வளவு வாய் பேசுறீல்ல.
எரும மாடு ஒரே பாரு.
இப்ப ஆம்பளைக்கு பொம்பளைக்கு போட்டி வந்துருச்சு. நான் ஆண் வர்க்கம் தான் பெருசுங்கிறேன், ஆம்பளை இல்லாம நான் பொம்பளை கிடையாதுங்கிறேன்.
ஆமா, நான் பெண் வர்க்கம் தான் பெருசுங்கிறேன். பொம்பளை இல்லாம ஆம்பளை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறேன்.
சிவன் இல்லையே சக்தி இல்லை, சட்டி இல்லையே பாடி இல்லை.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, பால் இல்லையே சட்டி இல்லை.
வியாபாரம்
இப்படியே சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள போங்கடா.
வியாபாரத்துக்கு வந்திருக்கோம்.
விக்கிறதுக்கு வேணா வாங்க, போயிட்டு வரோம்.
ஏ இப்ப பாரு ஆண் வர்க்கத்தை பாரு. ஐயா சாமியெல்லாம் உங்களை உளுந்து கும்பிடுறே, காப்பாத்திருங்க. எங்க நம்ம
என்னது விழுந்து
காப்பாத்தாதியே.
ஐயா எல்லாரும் ஆண் வர்க்கம்ல ஒரு ஓ போடுங்க ஐயா. அட நல்லா போடுங்க ஐயா, ஓ போடுங்க ஐயா. ஆஹ் இது போதும். என் வர்க்கம் ஓ போட்டுருச்சு.
சரி,
ஏய் என் வர்க்கம் ஓ போட்டுருச்சு. உன் வர்க்கம் எவ்வளவு உட்கார்ந்துருக்கு? எல்லாத்தையும் ஒரு குலவை போட சொல்லு சாமியை வேண்டிக்கிட்டு.
என் வர்க்கத்துல ஊ போட சொல்லுவா, கொலவை போட சொல்லுவா.
ஏய் குலவை போட சொல்றீங்க,
கொலவை எனக்கே போட தெரியாது. சரி, எல்லாரும் இருக்கிறீங்களா? பெண்கள்லாம் இருக்கிறீங்கல்ல, நல்லா கும்மி அடிச்சு குத்து குத்துன்னு குத்துனி எல்லாம் நல்லா கும்மு கும்முன்னு
அசிங்கப்படுத்துற.
குலவை போட சொல்லு.
இருயா பேசிக்கிறீங்கல்ல. பெண்களுக்குள்ள அதெல்லாம் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு தான் எல்லாம் பண்ண சொல்லுவோம்.
ம்
சரி, நீங்க தான் என்னைய தான் காப்பாத்துற, பெண்கள் வந்து நம்ம தான் காப்பாத்துறோம், ஆண்கள்லாம் காப்பாற்ற மாட்டேங்க. ஆண்களும் நம்பாதீங்க. எல்லாரும் ஓ போடுங்க, ஓ போடாதீங்க, ஓ போடாதீங்க, கொலவை போடுங்க, கொலவை போடுங்க.
ஏய் விளக்க மாதிரி பிய்ய போது உனக்கு இப்ப.
வரேங்கடா.
அது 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 அது
ஏய்.
ஏய் இரு, இது குலவையா?
அது ஏய் ஏய் இந்த பாரு, இந்த பாரு.
இரு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஏய், எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது, எனக்கு இது நிஜமாவே பிடிக்காது.
நான் கேட்கிற பதில்.
இந்த பாரு.
ஏ இருமா, இது குலவையா?
ஏய் இரியா, இரியான்னு, இருன்னு, இருன்னு.
அது எல்லாம் கோரசா சேர்ந்து கொட்டாயி விடுது. என்ன அதை விடு.
அது இத பாரு.
எங்க நம்ம வர்க்கம்ல கை தட்டுக்கையா, தட்டுக்கையா?
ஏய் தட்டாதிய.
Very good. இப்போ உன் வர்க்கத்தை கை தட்ட சொல்லு.
எதுக்கு கை தட்டினாலும் அதையும் அப்படிங்கிறக்கா?
ஏ சொல்லுமா, கை தட்ட சொல்லுமா.
சரி, கை தட்டுங்க, கை தட்டுங்க. அது எங்க அக்கா.
என்ன இல்ல என்னன்னு
ஏய், வம்புழுக்கிற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, கடுப்பாயிருவேன் நானு.
இல்ல இல்ல கை தட்ட சொன்னா கை தட்ட சொன்னா ஓ கடுப்பா இல்லையா?
நெசமாவே கடுப்பாயிருவேன் நானு. ஆமா, கடுப்பு வச்சு எரிச்ச இதுவாயிருவேன். அப்புறம் பண்றதே பெரிய ஒரு சில ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, அவ்வளோ பண்றாங்களா, அதுவே பெரிய விஷயம் தானே.
ஏய் என்னைய பாரு, ஒரு செம்பு தண்ணி கொண்டாந்தா அதுக்குள்ள உன்னை முக்கி போடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
நான் வச்சு வாயில ஊத்தி விட்டுருவேன் பாத்துக்க.
சரி இப்ப நாங்க எது பண்ணாலும் பண்ணுவீங்க.
ஆமா
இப்ப ஆண்கள் ஓ போட்டா நீங்க குலவை போட்டீங்க, ஆண்கள் கை தட்டினா நீங்க கை தட்டினீங்க, அப்ப எது வேணாலும் பண்ணிருவீங்க.
ஆமா ஆமா, பண்ணுவோமே.
சரி, நம்ம வர்க்கம்ல கையை தூக்குங்க, கையை தூக்குங்கப்பா. Very good. என் வர்க்கம்ல கையை தூக்கிடுச்சு, உன் வர்க்கத்தை கையை தூக்க சொல்லு.
கையை தூக்குங்க.
அது சொல்றதை கேட்காதீங்கடா. சரி, சிகப்பு சேலை என்ன ரெண்டு கையையும் தூக்குற?
தங்கம் தங்கம்.
என்ன அம்பேர் வேலையா பாக்குற? சரி, கையை தூக்கிருச்சு.
சரி சரி.
இப்ப நாங்க கை தட்டினா நீங்க கை தட்டுவீங்க, நாங்க விசில் அடிச்சா நீங்க விசில் அடிப்பீங்க, நாங்க ஓ போட்டா நீங்க குடவை போடுவீங்க, நாங்க கையை தூக்குனா நீங்க கையை தூக்குவீங்க.
ஆமா ஆமா. போடுவோமே, தூக்குவோமே.
சரி, நம்ம வர்க்கம்ல காலை தூக்குங்க.
இரு இரு, யாராவது தூக்க சொல்லு.
ஏ தூக்குறாரா ஒரு ஆளு?
அங்க வர நம்ம பையல தூக்குடா. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சட்டி குழம்பு
அது
ஏ அல்பா, இங்க இரு, இறங்கி வந்து கட்டிச்சு புடுவே விழுந்து தெரியுமா?
போடுறா. ஏய், அவ ஏற்கனவே வீட்டுல உட்காந்து ரெண்டு மூட்டை வச்சிருக்கா, பத்திரமா வச்சுக்க. என்ன என் வர்க்கம் காலை தூக்கிருச்சு
ஏங்க நீங்க காலை தூக்கிட்டீங்க, பெண்கள்லாம் உடை வந்துட்டு சேலை தான் கட்டிருக்கிறா, எப்படி தூக்க முடியும்?
தெரியுதுல்ல? ஆண் ஏய் எங்க எதை?
அவங்களுக்காண்டி நான் தூக்குறேன் இப்ப, நான் தூக்குறேன் இப்ப காலை.
ஏ அப்பா யானை கொட்டாய் விட்ட மாதிரி இருக்கு, வேணாண்டா சாமி. சரி, இவ்வளவு வாய் பேசுறீங்கல்ல, என்ன பண்றீங்க?
சரி வேணாமா? ஆமா, நான் இங்க வியாபாரம் பாக்குறேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் சுனிதா.
என்னது இப்ப தர முடியாது, காலையில வேணா தரேன்.
சுனிதா. காலையிலே வேணாம், என்கிட்ட இருக்கு.
என்ன ஹார்மோன் நண்டு வேணா ஒண்ணு வாங்கி தரவா?
ஐயாப்பா வேணாப்பா, என்கிட்ட என்கிட்ட ஒண்ணு புதுசு இருக்கு.
அப்புறம் என்ன, நான் என்னமோ பத்து ப பத்து பதினஞ்சு வாங்கி வச்சிருக்க மாதிரி சொல்றேன்.
கரும எனக்கு வேணாப்பா.
சரி, உங்க என்ன செருப்பு தூக்கிட்டு வருது?
ஐயோ சொன்னது
ஏ உனக்கு வணக்கம் சொல்ல.
உன் எக்ஸ் போதியா?
College friend my lover. ஏய், டான்ஸுக்காரிக்கு வயிற்று கலக்குதாட்டா.
ஏய் அசிங்கப்படுத்துறதே உன் வேலை மசுரு.
வந்தவனே ஏய் வந்தவனே ஒரு வாடை அடிச்சுதுடா.
ஏ சும்மா இரியா கருமம்.
சரி, இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறீங்க, வியாபாரத்தை எடுத்து ஓதம்மா.
ஆமா போதுங்க.
ம்,
சரி நான் தான் ஓதணுமா? இழந்த பழம் இழந்த பழம் புடிச்ச கச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது இளைஞனு வசந்த பழம், எத்தனையோ பேரு கேட்ட இழந்த பழம் பாத்தியா, கேட்டு பார்த்த சைஸ்லயே மாட்டேன்னு பாத்தியா, அடங்குமா
அப்படியா? கொடுத்து பார்க்க மாட்டோமா?
இருக்குதா அடி சி சி இழந்த பழம்.
நமக்கு இந்த மெதுவாவே பிடிக்காது.
சரி நான் எப்பயும் வேகமா தான் போடுவேன், இன்னைக்கு மெதுவா போட்டேன், என்னன்னு கேளுங்க.
ஏய், நம்ம பேர் நம்ம பேர் என்னடா? நம்ம பேர் என்னடா?
உங்க பேரா?
ஆ, என்னது என்னடா இன்னைக்கா?
உங்க பேர் என்னது? ஆமா, உங்க பேர் என்ன? என்னது? ராம்கி. ஸ்பீட் ராம்கினா சும்மாவா?
ஏய், இன்னைக்கு போட்டிருக்க பேரை சொல்றா, ஏன்டா நீ
ஓ, அண்ணே, ஐயோ என்ன பிள்ளையா போட்டுருந்துச்சு?
தெரியல யாருக்குன்னு. நான் இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நான் லீவு போட்டிருந்தேன் வீட்டுல, உடம்புக்கு முடியாம. என்னைய தூக்காதீங்க விட்டீங்களே பாவிகளா. நம்ம வேகமா தான் இருப்போம், நமக்கு எப்போதுமே அதிரடியா போட்டாதான் பிடிக்கும்.
சரி சரிங்க.
அதுல என் மாப்பிள்ளை வேற வந்திருக்காப்ல, கிளப்புமா? அம்மா வாழைப்பழம்.
அம்மா வாழைப்பழம் வாழைப்பழம். ஹலோ
ஏய், அந்த பாட்டுல எங்க அலோன்னு வந்துச்சு? அம்மா செக்க சமந்த பழம், இது நீரத்தை கிழக்கு பழம், இன்னொரு பாக்கி பழம், இது உனக்கு பிறந்த பழம்.
எத்தனையோ பேருக்கு தான் வாழைப்பழம் பாத்துக்கா, இந்த மாதிரி கைகள் மருந்து பாத்துக்கா. கைக்கு அடக்கம்மா, இந்த பார்க்க வாட்டம்மா, இருக்குமா கிச்சு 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 இருக்கும்மா. வாழைப்பழம் பைத்தியா கிடக்குது, இப்ப கலக்கி விட்டுறேன். ரெண்டு பேருக்கு போட்டின்னு வந்துருச்சு.
போட்டிங்.
நான் ஆடி வைப்பேன், நான் பாடி வைப்பேன்.
நானும் ஆடி வைப்பேன், நானும் பாடி வைப்பேன்.
நாலாட்டம் நறுக்குன்னு போட்டுட்டு அடுத்த ஆளு வெளில தர்றோம்.
நாலாட்டம் நறுக்குன்னு போட்டுட்டு.
ம் அமுங்குது. அங்கே இடி முழங்குது.